என் வாழ்க்கையில கடைசி வரும் இருக்க போறது அபி மட்டும்தான். அந்த உலகத்துக்குள்ள நீங்க வரணும்னு நினைக்காதீங்க. இனிமேல் என்ன இந்த மாதிரி பொது இடத்துலயோ கடையிலயோ சந்திக்காதீங்க. என்னால உங்களை ஏத்துக்கவே முடியாது. தேனை நீங்க மறந்துருங்க. அவளோட கடந்த கால வாழ்க்கைய பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த வாழ்க்கையில இருந்து அவ மீள முடியாம தான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நான் வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா தேனோட மட்டும்தான். நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடுறேன். சார், உங்களுக்கே தெரியும், நான் 4 வருஷமா தேனை காதலிக்கிறேன். என்னால அவ இல்லாம வாழ முடியாது சார். நீ ரவுடியா? எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. நீ ஏன் அன்பு சாரை போட்டு அடிச்சிட்டு இருந்த? சாரி அபி, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். இந்த பொம்மையை வாங்கிக்கோமா? இல்ல, உன்கிட்ட இனிமேல் நான் எதுவும் வாங்க மாட்டேன். அம்மா மாமா எல்லாரும் உங்களை ரவுடின்னு சொன்னாங்க. நீ சொன்னதெல்லாம் நான் அன்பு கிட்ட சொல்லிட்டேன்ப்பா. அவரும் இனிமேல் அவரால் தேனுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டாரு. அவன் எதுக்கு இப்படி என் அண்ணிய டார்ச்சர் பண்றான்? நீ நினைக்கிற மாதிரி அன்பு சார் ஒன்னும் ரொம்ப மோசமானவர்லாம் இல்லப்பா. அவர் ரொம்ப கண்ணியமானவர். எங்க அண்ணி தென்னரசால பட்ட கஷ்டத்தை மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இந்த பிரச்சனை வேறயா? சக்தி எங்க இருக்கா? அவ எங்க அப்பா மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா. அவ எங்க அப்பா மேல போட்ட கேஸ வாபஸ் வாங்கணும். அபி அபி விடுங்கடா, என் குழந்தைய விடுங்க.